நம்ம இந்த ஒசாக்காவுடைய கேசல் வந்தாச்சு. இதுதான் அந்த கேசல். இதில் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கேசலை சுற்றிலும் தண்ணி தான். அதான் அந்த காலத்தில் எதிரிகள்லாம் வந்துட்டு தாக்க வந்தாலும் தண்ணியை தாண்டி தான் வரணுன்னுவாங்க.
பாதுகாப்பு அரவணையா?
ஆமாம், அந்த தண்ணிக்குள்ளார பூரா முதலைங்களும் அதையும் விட்டுருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அதை க்ராஸ் பண்ணி வர்றது ரொம்ப கஷ்டம். நம்ம ஊர்லேயே இந்த மாதிரி நிறையா ராஜாக்கள் வந்துட்டு இந்த இப்போ ராஜராஜ சோழன், அப்புறம் பாண்டிய மன்னர்கள் எல்லாமே இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்களும் அதே தான் ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. இந்த கேசலோடைய இதை காட்டுறேன் பாருங்கள். இந்த கேசல் வந்துட்டு ந சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் உருவாக்கியிருக்கிறாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு அப்போ உருவான கேசல் தான் இது. இதோடைய சுற்றளவு வந்துட்டு ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவுங்களாம். அந்த ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவும் வந்துட்டு மதில் சுவர் வந்துட்டு வெறும் கருங்கல்லால் கட்டியிருக்கிறாங்க ஃபுல்லாகவே. இவ்வளோ இது பண்ணி அந்த அவங்களுடைய பாரம்பரியமான அந்த கேசலை வந்துட்டு அழிக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த இடத்துல இன்னும் அதை இது பண்ணியிருக்கிறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நியூ மாடல் பில்டிங். இங்கே பாருங்கள் என்ன சூப்பராக பண்ணியிருக்கிறாங்கன்ட்டு. ஸோ நியூ மாடல் பில்டிங்கும் பண்ணுறானுங்க. ஆனால் அவங்களுடைய பாரம்பரியமான அந்த ஒரு கேஸ்லையும் வந்துட்டு அழிக்காமல் அப்படியே பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. இது வந்துட்டு இவங்களுடைய ஒரு அடையாள சின்னமாக வந்துட்டு இவங்க வச்சுருக்குறாங்க. அதனால் இந்த கேசல் வந்துட்டு இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. டூரிஸ்ட்டுங்க நிறைய பேர் வந்துட்டு போயிட்டுருக்குறாங்க அதில். ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உள்ளார போய் பார்க்கலாம். பக்கத்துலேயே பெரிய பெரிய பில்டிங்ஸும் இருக்குது பாருங்கள். நிறைய கட்டிகிட்டே இருக்காங்க, பில்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் எல்லாம் பில்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இன்னும். இந்த கேசலோடைய இன்னொரு ப பகுதி இது. சுற்றிலும் பாருங்கள், நான் அந்த பக்கம் காட்டினேன், இது இந்த பக்கம் வந்து காட்டிகிட்டு இருக்கிறேன். இதை சுற்றிலும் தண்ணி தான் அந்த கேஸில் சுற்றிலும். அதான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த இதை சுற்றிலும் ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு கருங்கல்லாலேயே இவங்க அந்த மதில் சுவரை எழுப்பியிருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கருங்கல் தான். இந்த கேசலோடைய நுழைவாயில் இதுதான். ஸோ இப்போ உள்ளே போயிட்டுருக்குறோம். இந்த என்ட்ரன்ஸ் டோரே வந்துட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. கோட்டை கதவுகள் வந்துட்டு அவ்வளோ இம்பார்ட்டன்ட். எல்லாம் இரும்பில் கட்டியிருக்கிறாங்க நினைக்கிறேன் இந்த கோட்டை கதவு மட்டும்.
இரும்பு தான் ஃபுல்லாகவே. இவ்வளோ பெருசு. இந்த கதவோடைய அகலத்தை மட்டும் பாருங்கள். இதுதான் கதவு. இந்த கதவு பாருங்க, அப்பா. அதை தாண்டி வந்தோன்னா இதோடைய இது பாருங்கள், உட்டனில் அவ்வளோ சூப்பராக இது பண்ணியிருக்கிறாங்க. ஓ my God, ஃபுல்லாக கருங்கல் தான் இதெல்லாம். இந்த வண்டிக்கு வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் ஹென்னு. இது நம்ம பே பண்ணோன்னா நேராக கொண்டு போய், ஆமாம், ஒரு ஆளுக்கு முந்நூறு ஹென்னு கொடுத்தோம்னா நேராக கொண்டு போய் கதவுக்கிட்டே விட்டுருவான். கதவு கிட்டே கொண்டு போய் விட்டான்னா நம்மளால் இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணவே முடியாது. அதனால் நம்ம நடந்தே போவோம். இந்த கல் பாருங்கள், உடச்சிருக்கிறாங்க, ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இதெல்லாம் போட்டு ஆப்பு வச்சு அடித்து உடச்சிருக்காங்க. ஆனால் சரியானபடி உடையாதனால அப்படியே அந்த கல்லை விட்டுருக்குறாங்க. எவ்வளோ பெரிய கல் பாருங்கள், ஒத்த கல் இது. இதை தான் எழுதியிருக்கிறாங்க இதில் ஹிஸ்ட்ரி, அதை பார்த்தா தெரியும். சரியான சைஸ் கல்லுங்க. நம்ம அந்த கேஸ்டலுக்கு வந்துட்டோம். பார்த்தா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்கள். அந்த அந்த கோபுரங்கள் எல்லாம் ஃபுல்லாகவே தங்க முலாம் பூசி இருக்கிறாங்க. புலி, ரெண்டு புலியோடைய உருவங்கள் அங்கே இப்போ பதிச்சிருக்கிறாங்க. ஸோ நீ உள்ளார இதுலேயே ஸ்ட்ரைட்டாக போகணும். போய் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்கிட்டு நாங்கள் உள்ளார போக போகிறோம். பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ நிறைய டூரிஸ்ட்டுங்க வந்துட்டு போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க. அதில் நிறைய வெள்ளைக்காரங்கெல்லாம் வராங்க, நம்ம ஊர்க்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்புறம் இந்தோனேஷியாவிலேருந்து நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நாங்கள் ஒரு குரூப்பை பார்த்தோம், ஒரு நேபாள் குரூப் வந்திருந்தாங்க நிறையா பேர். அவங்கள்ட்ட பேசினோம்.
நம்மளாவது பரவாயில்ல, ஒரு பொட்டியை தூக்கிட்டு அலையிறாரு ஒருத்தர் முன்னாடி. அங்க பாருங்க.
பாருங்க, அந்த கேசல் வந்துட்டோம். பா, ஃபுல் அழகை பாருங்கள், அந்த கேசலோடைய அழகை ஜூம் பண்ணி காட்டுறேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லு கோல்டுங்க. அது எல்லாமே கோல்டு தான். மேலே இருக்கிறது கோல்டு லீஃப்னு சொல்லி இது பண்ணியிருக்கிறாங்க. உள்ள என்ட்ரி ஆகிட்டோம், டிக்கெட் வாங்கி போயிட்டுருக்குறோம். பாருங்க, டிக்கெட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஹென்னு ஒரு ஆளுக்கு.
உள்ள ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ
வா, இதான் நுழைவாயில்.
அங்கே பாருங்க, சரியான பீரங்கி ஒன்று வச்சுருக்குறாங்க.
வராதான் அவன் எடுக்கக்கூடாதுன்றாங்க.
அந்த கோட்டைக்கு மேலேயே ஏறிட்டோங்க. கோட்டைக்கு மேலே ஏறி இங்கேருந்து உங்களுக்கு அந்த வியூஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாக சொன்ன இல்லைங்களா, தங்கமெல்லாம் பூசிருக்கிறாங்கன்ட்டு.
அப்சர்வேஷன் டெக்.
இதுதான் அது பக்கத்துல இருந்தே பார்த்தாச்சு. அவங்க எப்போ ராஜா காலத்தில் யூஸ் பண்ண படகுங்க வச்சுருக்குறாங்க. படகா வீடா அது?
படகு படகு.
படகு தானே.
போட்ஸ்.
இதோ
வாவ், நல்லா காத்து.
அதையே ஃபுல்லாகவே கோல்டன் கலர் பெயிண்ட் தான் அடிச்சிருக்கிறானுங்க அந்த ப- படகுக்கு.
இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேங்க. இனி அடுத்த வீடியோ இன்னும் சில நாட்களில் உங்களுக்கு நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சூப்பரான Japan வீடியோ உங்களுக்காக காத்துட்ருக்கிறது. பாய்.